நம்முடைய அழைப்பை ஏற்று முத்துப்பேட்டையினுடைய மகாவி நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்றார்கள். அவர்கள் நமக்கு முன்னால் சிறிது நேரம் சிறப்புரையாற்றுவார்கள்.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at gmail dot com.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: كلمة الحكمة والضالة المؤمن فحيث وجدها أحق بها، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்குரிய இந்த நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அமர்வின் தலைவர் அவர்களே, உலமாக்களே, மாணவ செல்வங்களே மற்றும் பெற்றோர்கள், ஜமாத்தார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை எவ்வளவு அகலமாக படைத்திருக்கின்றான், அது எவ்வளவு தூரம் பரந்து விரிந்திருக்கின்றது. நாம் எத்தனை நாள் தொடர்ந்து பயணம் செய்தாலும் இந்த உலகத்தினுடைய நீளத்தையோ அகலத்தையோ நம்மால் கணக்கிட்டு விட முடியாது. அவ்வளவு தூரம் அல்லாஹ் இந்த உலகத்தை பரந்து விரிந்து நமக்கு தந்திருக்கின்றான். அந்த பரந்து விரிந்த இந்த உலகத்தில் எத்தனையோ பொருட்கள் அவை உயிருள்ளவைகளாக, உயிரற்றவைகளாக, தரையில் நடக்கக்கூடியதாக, வானத்தில் பறக்கக்கூடியதாக, தண்ணீரில் மிதக்கக்கூடியதாக, சிலவைகள் தண்ணீரிலும் கூட தரையிலும் கூட வாழக்கூடியதாக ஏராளமான படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஆனால் எல்லா படைப்பினங்களுக்கும் எல்லா பொருட்களுக்கும் வளர்ச்சி என்கின்ற ஒரு வரையறையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு மனிதர் சாதாரணமாக ஆறு அடிதான் வளர வேண்டும். அதை தாண்டி ஒரு மனிதர் வளரும் பொழுது அது உலகத்தில் அதிசயமாக பார்க்கப்படுகிறது, அது உலகத்தின் சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஒரு கழுகு அது வானத்தை ஒட்டி பறக்க வேண்டும். அது பூமியை ஒட்டி பறக்கக்கூடியதாக இருந்தால் அது கழுகு என்று நாம் சொல்ல மாட்டோம், கோழி என்று நாம் சொல்லுவோம். இப்படி எல்லா பொருளுக்கும், எல்லா படைப்பினங்களுக்கும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களுக்கும் வளர்ச்சி என்று நம்மால் ஒரு சிலவற்றை வரையறுக்க முடிகிறது. நாம் நினைத்துக் கொள்கின்றோம், இந்தந்த படைப்பினங்கள் இந்தந்த பொருட்கள் இவ்வளவுதான் வளரும், இதை தாண்டி அது வளராது என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் எல்லா பொருட்களும் படைப்பினங்களும் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய வளர்ச்சி எது எவ்வளவு என்பதை நம்மால் நிர்ணயிக்க முடியவில்லை. நாம் நினைக்கின்றோம் இதுதான் வளர்ச்சியான காலம், இந்த காலத்தை தாண்டி ஒரு வளர்ச்சி வரும், ஆனால் அந்த வளர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை எல்லாம் நம்மால் கணக்கிட முடியவில்லை. முன்னதெல்லாம் ஒரு நபரை பற்றி நலம் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவருக்கு ஒரு தபால் எழுத வேண்டும். அந்த தபால் அவரை சென்று சேர வேண்டும். பிறகு அவர் அதை படித்து நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று மீண்டும் அவர் ஒரு தபால் எழுதி அது என்னுடைய கைக்கு வந்து கிடைப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆகும். எதற்காக வேண்டி? நான் நலமாக உள்ளேன் என்பதை தெரிவிப்பதற்கு, கேட்டவர் தெரிந்து கொள்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு வார காலங்கள் ஆகும். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. உலகத்தில் அவர் எந்த மூலையில் இருந்தாலும், அவர் யாராக இருந்தாலும், எவராக இருந்தாலும், அவர் அன்றைக்கு என்ன உணவு சாப்பிடுகின்றார், என்ன உடை அணிகின்றார் என்பதை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வசதி வாய்ப்புகள் பெருகிவிட்டன. நாம் நினைக்கின்றோம் இப்போது இருக்கக்கூடிய காலத்தில் இது அதிக வசதி என்று. இன்னும் கியாமத்து வரை நாம் யோசித்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய வளர்ச்சியை நம்மால் கணக்கிட முடியவில்லை. இப்படி எல்லாம் வளர்ச்சி அடைந்து கொண்டு சென்றிருக்க என்னுடைய பிள்ளைகளுடைய குர்ஆனுடைய கல்வி மட்டும் அப்படியே தான் இருக்கின்றது. என்னுடைய பிள்ளைகளுடைய மார்க்க கல்வி மட்டும் எந்த நிலையில் இருந்ததோ அதே நிலையில் தான் இருக்கின்றது. அது நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைகின்றது என்றால் ஏதோ ஒன்று இரண்டு இடங்களில் மட்டும் அது நல்ல முறையில் கவனிக்கத்தக்க முறையில் நடக்கிறதால் அது வெற்றி நடைபெறுகிறது. எந்த இடங்களில் எல்லாம் அது கவனம் இல்லாமல், அதை பொறுப்பு இல்லாமல், அதனுடைய பொறுப்பை உணராமல் நடத்தப்படுகின்றதோ அந்த இடங்களில் எல்லாம் அவைகள் எப்போதும் அந்த தொய்விலேயே தான் இருந்து கொண்டிருக்கிறது.
இதுதான் இந்த உம்மத்தினுடைய அஸ்திவாரம். ஒரு குழந்தைக்கு எப்படி அந்த தாயினுடைய மடி முக்கியமோ, அந்த மடியில் இருந்து அந்த குழந்தைக்கு பெறக்கூடிய பால் அமுது எவ்வளவு முக்கியமோ, அதே போன்றுதான் ஒரு குழந்தைக்கு இந்த உலகத்தில் அவன் வாழ்வதற்கும் அவன் தன்னுடைய வாழ்க்கையின் வழிமுறைகளை நெறிப்படுத்துவதற்கும் மிக அவசியமானது இந்த மக்தப மதரசாக்கள். நான் கூட கேள்விப்பட்டேன், சில நேரங்களில் இது போன்ற பிரம்மாண்டமான விழாக்கள் எல்லாம் நடத்த வேண்டுமா, ஏன் இவ்வளவு செலவு செய்ய வேண்டும், ஏன் இவ்வளவு அலங்காரம் செய்ய வேண்டும், ஏன் இதற்காக வேண்டி இவ்வளவு முழு மூச்சாக செயல்பட வேண்டும் என்று கேள்விகள் எல்லாம் நம்மை நோக்கி வரும் பொழுது நாம் சொல்லக்கூடிய வார்த்தை இது. இது போன்ற விழாக்கள் இந்த காலத்தின் கட்டாயம். இந்த காலத்தின் கட்டாயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? இப்படியாவது இந்த குர்ஆனை கொண்டு இந்த மக்களிடத்திலே சேர்க்க வேண்டும் என்பது இந்த காலத்தினுடைய அவசியமாக திகழ்வதால் தான் இது போன்ற விழாக்கள், இது போன்ற மக்தபுகள். இன்னும் சொல்ல போனால் எந்த அளவிற்கு இந்த மக்தபுகளை உயர்த்தி சொல்லிக் கொடுக்க முடியுமோ, நாங்கள் சொல்கின்றோம் கருமலையிலிருந்து நீங்கள் ப்ரொஜெக்டருக்கு மாறுங்கள் என்று. எந்த வசதியை ஏற்படுத்தி இந்த குழந்தைகளுடைய இந்த மக்தபுடைய கல்வியை உயர்த்த முடியுமோ அதை நாங்கள் உயர்த்துவோம், உயர்த்த வேண்டும் என்கின்ற இடத்தில் நாம் இருக்கின்றோம். உலகத்தில் மிக கொடுமையான சிறைச்சாலை எந்த நாட்டில் இருக்குன்னு சொன்னா, பிரான்ஸ் நாட்டுல குவாண்டனாமா அப்படிங்கிற சிறைச்சாலை தான் உலகத்திலேயே ஆக கொடுமையான சிறைச்சாலை. ஜெயிலு. சில பேருக்கு சில தமிழ் புரிய மாட்டேங்குது. மிக கொடுமையான ஜெயில் அந்த குவாண்டனாமாங்கிற ஜெயில் தான். அந்த சிறைத்துறை அதிகாரியாக ஒரு கிறிஸ்தவ மதத்தை தாய் மதமாக கொண்ட ஒருவர் சிறைத்துறை அதிகாரியாக பணியாற்றுகிறார், பணியில சேருகிறார். ஒரு ஆறு மாத காலம் அவர் அங்கு பணி செய்துவிட்டு தன்னுடைய பணியை ராஜினாமா செய்துவிட்டு சிறைத்துறையை விட்டு வெளியே வந்து விடுகிறார். வெளியே வந்து முஸ்லீமாக மாறிவிடுகிறார். அவரை பேட்டி எடுக்கிறார்கள், எதற்காக வேண்டி நீங்கள் சிறைத்துறையை விட்டு வெளியே வந்தீர்கள், ஏன் இஸ்லாமை தழுவினீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், நான் இந்த சிறைக்குள் வந்த பொழுது மிக கொடூரமான காட்சிகள் எல்லாம் இந்த கைதிகளை இந்த காவலர்கள் கையாளக்கூடிய தன்மையை பார்த்து நான் மிரண்டு போய்விட்டேன். இவர்கள் உண்மையிலேயே மனிதர்கள் தானா இல்லை மிருகங்களா என்பன சந்தேகம் எனக்குள் உண்டாகிவிட்டது. என்னுடைய பயத்திற்கு, என்னுடைய அச்சத்தை நான் போக்குவதற்கு என்னுடைய தேடலை புத்தகத்தின் பக்கம் நான் திருப்பினேன். என்னுடைய கவனத்தை புத்தகத்தின் பக்கம் நான் திருப்பும் பொழுது திருப்பும் பொழுது என் கண்ணுக்கு ஒரு புத்தகம் தென்பட்டது, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற புத்தகம்.
அந்த புத்தகத்தை எடுத்து நான் வாசித்தேன். அந்த புத்தகத்தின் ஒரு வரலாறு பதிவு செய்யப்படுகிறது, பத்ருடைய யுத்தம் என்று. அந்த யுத்தத்தை முழுவதுமாக நான் படித்துவிட்டு எனக்கு மிகவும் ஆச்சரியப்படுத்தியது அந்த யுத்தத்தினுடைய கடைசி பக்கம். என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை இத்தனை ஆண்டு காலம் வீணாக நான் கழித்து விட்டேன் என்று என்னை நானே கைசேதப்படுத்திக் கொண்டேன் என்று என்னை ஏங்க வைத்த அந்த கடைசி பக்கம் என்னுடைய வாழ்வின் முதல் பக்கமாக என்னை ஆக்கியது. அவர் சொல்கிறார், பத்ருடைய யுத்தம் ஒன்று நடந்திருக்கிறது, அதிலே முஸ்லிம்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கைதிகளாக ஒரு எழுபது கைதிகளை பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். கைதிகளை என்ன செய்யலாம் என்கின்ற ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கு நன்றாக தெரியும், நிறைய ரமலானிலே இந்த சம்பவம் கேட்டு கேட்டு நமக்கு நன்றாக மனப்பாடம் இருக்கும். அவர் சொல்கிறார், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆலோசனை சொல்கிறார்கள். கடைசியில் ஒரு முடிவு வருகிறது, உங்களில் யார் யாருக்கெல்லாம் கல்வி தெரியுமோ, பிடிபட்ட அந்த கைதிகள், அந்த கைதிகளுக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய திறமை இருக்கிறதோ, ஆற்றல் இருக்கிறதோ, அந்த கல்விவான்களை எங்களில் கல்வி தெரியாதவர்களுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த சிறைத்துறை அதிகாரி சொன்னார், முழு உலகத்தில், ஒட்டுமொத்த உலகத்தில் சிறை கைதிகளை ஆசிரியர்களாக அழகு பார்த்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வார்த்தையும் இந்த வசனமும் தான் என்னுடைய உள்ளத்தையும் என்னுடைய முழு வாழ்க்கையையும் மாற்றியது. எத்தனையோ கருத்துக்கள், கொலை செய்யலாம், அபராதம் வாங்கிவிடலாம், அல்லது இவர்களை வந்து இங்கேயே புதைத்து விடலாம், எக்கச்சக்கமான கருத்துக்கள் வரும் பொழுது இவர்களிடத்தில் கல்வி இருந்தால் அவன் சிறை கைதியாக இருந்தாலும் அவன் கல்வியை கற்றுக் கொடுக்க தகுதியானவன் என்பதை அந்த கல்விக்கு முக்கியத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளங்கி தந்தார்கள். அந்த அளவிற்கு இந்த குர்ஆனுடைய கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த ஒரு வருட காலம் இந்த ஆசிரியர்கள் அருள் பாடுபட்டு தன்னுடைய தேவைகளை எல்லாம் தியாகம் செய்து இந்த ஆண்டு விழாவில் அதனை அத்தனை தியாகத்தையும் அறுவடை செய்யும் பொழுதுதான் தெரியும் ஒரு ஆசிரியனுடைய முழு உழைப்பு இந்த ஆண்டு விழாவில் தான் இருக்கிறது. இங்கு பிள்ளைகள் சொன்ன விஷயம் எதுவும் வெளியிலிருந்தோ அல்லது ஏதாவது வந்து வலைதளங்களில் இருந்து எடுத்து சொல்லப்பட்ட விஷயங்கள் அல்ல. இவை அத்தனையும் உங்களுடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய கிதாபுகளிலிருந்து மட்டுமே தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிதாபுகள் மட்டும்தான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆண்டு விழாவாக, ஒரு பிரசன்டேஷனாக உங்களுக்கு முன்னால் காட்டப்பட்டிருக்கிறது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மக்தபினுடைய அவசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இந்த குர்ஆனுடைய சிறப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த குர்ஆனுடைய சிறப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புத்தகங்களிலே படிக்கும் பொழுது நமக்கு சொல்லியிருப்பார்கள், மனிதன் குரங்கிலிருந்து வந்தான். நமக்கெல்லாம் அப்படித்தான் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு அவனாகவே கல்வியை கற்றுக்கொண்டான். நெருப்பை எப்படி பற்ற வைப்பது, இரண்டு கற்களை உரசினால் நெருப்பு வரும் என்று கண்டுபிடித்தது மனிதன். தூரத்திலிருந்து ஒரு மனிதனை அழைக்க வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு சத்தத்தை கண்டுபிடித்தவன் மனிதன். உலகம் சொன்ன விஷயம், மனிதன் பிறக்கும் பொழுதே முட்டாளாக பிறந்தான், அவனுக்கென்று எந்த விதமான அறிவும் கொடுக்கப்படவில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மதமும் எந்த மார்க்கமும் இந்த கருத்தை புறக்கணிக்கவில்லை, உடைக்கவில்லை. ஆனால் குர்ஆன் உடைத்தது. வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா படைப்பினங்களின் பெயரையும் சொல்லிக் கொடுத்தான். ஆக மனிதன் பிறக்கும் பொழுது அவர் அறிவில்லாமலோ முட்டாளாகவோ அல்லது எதுவும் தெரியாதவனாகவோ அவன் பிறக்கவில்லை. மனிதன் பிறக்கும் பொழுது அவன் அறிவாளியாகத்தான் பிறந்தான், அவன் முட்டாளல்ல என்று இந்த உலகம் சொன்ன கருத்தை குர்ஆன் உடைத்தது. உடைத்தது மாத்திரமல்லாமல் அதற்கு இணையான கருத்தை ஒருபோதும் இன்று வரை இல்லை, கியாமத்து வரை யாரும் அதை உடைக்க முடியாது. அவ்வளவு ஆணித்தரமான வார்த்தைகள் ஒவ்வொன்றும் குர்ஆனில் உள்ள வார்த்தை. சாதாரணமா நமக்கு இருக்கக்கூடிய அறிவுக்கு குர்ஆனுக்கு எவ்வளவு அர்த்தம் வைக்கிறோம்? எத்தனை தப்சீர்கள் பெருகிவிட்டது தப்சீர்கள். இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய அறிவை கவனித்து நான் சொல்கிறேன். குர்ஆன் இறங்கிய காலத்தில் நான் சொல்ல வருவது, அதுவும் அரேபிய மொழியே தன்னுடைய தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு எவ்வளவு அரபியிலே பாண்டித்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள், எவ்வளவு பயிற்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். குர்ஆன் இறங்கிய பொழுது இதற்கு இணையான ஒரு வசனத்தை நாம் கொண்டு வந்தே ஆக வேண்டும். ஒரே ஒரு சின்ன உதாரணம், அரேபியினுடைய அறிவை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஒட்டகத்தினுடைய கழிவில் இருக்கக்கூடிய அந்த கழிவில் வரக்கூடிய ஒரு கொட்டையை வைத்து சொல்லிவிடுவார்கள், இது எந்த நாட்டு பேரித்தம்பழத்தினுடைய கொட்டை, எந்த ஊரினுடைய ஒட்டகம் என்பதை முதல் கொண்டு சொல்லிவிடுவார்கள். அந்த அளவிற்கு அறிவு படைத்தவர்கள் இந்த குர்ஆனுக்கு எதிராக ஒரு வசனத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்று போராடுகிறார்கள். இரவும் பகலுமாக திணறுகிறார்கள். இறுதியாக இந்த குர்ஆனுக்கு எதிராக ஒரு வார்த்தையை நாம் கொண்டு வர வேண்டும், அப்படி என்ன இந்த குர்ஆனில் இருக்கிறது என்பதை உணர்ந்த அவர்கள் சற்று ஒவ்வொரு வார்த்தையாக யோசிக்கிறார்கள். அலிஃப் லாம் மீம், திகைத்து போனார்கள்.
சங்கைக்குரிய பெற்றோர்களை, நான் இங்கு சொல்ல வருவது, இத்தனை குர்ஆனுடைய சிறப்புகளும் இதனுடைய அருமையும் தெரிந்த நாம் இந்த குர்ஆனுடைய தொடர்பை விட்டு நாம் சில நேரங்களில் தூரமாக போவது, இதில் பாதிக்கப்படுவது நான் அல்ல, என்னுடைய பிள்ளையினுடைய வருங்கால வாழ்க்கை. இங்க நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லி இந்த விஷயத்திற்கு நான் ஒரு முடிவுக்கு வருகிறேன். எல்லாம் நம்முடைய பிள்ளைகள் தான், நாம் ஆசையாக பெற்றெடுத்த பிள்ளைகள் தான். இவர்களை வளர்க்க வேண்டும் என்கின்ற விஷயத்தில் நாம் மிக அதி முக்கியத்துவம் காட்டுகின்றோம். அவன் எந்த உணவு சாப்பிட்டால் அவன் நன்றாக இருப்பான், எந்த உடை அணிந்தால் அவன் அழகாக தெரிவான், யாருடன் பழகினால் அவனுடைய நட்பு வட்டாரம் மிக அழகாக இருக்கும் என்று எல்லாவற்றையும் யோசிக்கக்கூடிய நான் அவனை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், நன்றாக அவனை உருவாக்க வேண்டும், எல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற வார்த்தையை முழுவதுமாக நாம் சொல்லி சொல்லி அவனை வளர்க்கின்றோம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை படிக்க வையுங்கள். உலகத்தின் தலை சிறந்த கல்லூரி எதுவோ அதை தேடி சென்று நீங்கள் படிக்க வையுங்கள். அவரை நீங்கள் மருத்துவராக்குங்கள், வழக்கறிஞர்களாக ஆக்குங்கள், அறிஞர்களாக ஆக்குங்கள், எதை வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொடுங்கள் உங்கள் பிள்ளைக்கு. ஆனால் இந்த உலகத்திற்கு உங்களுடைய பிள்ளை வரும் பொழுது, உங்களுடைய வயிற்றை கிழித்துக் கொண்டு உங்களுடைய பிள்ளைகள் வெளிவரும் பொழுது, அந்த ஒட்டுமொத்த வழியையும் உடைத்தெறியக்கூடிய ஒரு அழுகையின் சத்தம் கேட்ட பொழுது எப்படி உங்களுடைய முகத்தில் அந்த வழி தெரியாமல் ஒரு மகிழ்ச்சி உங்களையே அறியாமல் வந்ததோ, நன்றாக நாம் விலகிக் கொள்ள வேண்டும். நாளை இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லும் பொழுது நம்முடைய மறுமையினுடைய பயணத்தை நோக்கி நம்முடைய மரணத்தை நாம் தழுவி, நம்மை கபன் செய்து, நம்மை குளிப்பாட்டி, நம்மை பள்ளியிலே ஜனாசா தொழுகைக்காக நம்முடைய ஜனாசாவை கொண்டு வந்து வைத்ததற்கு பிறகு அந்த பள்ளியினுடைய இமாம் கேட்கிறார், இந்த ஜனாசாவிற்கு தொழுகை வைப்பதற்கு அவருடைய மகன்மார்கள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் அந்த மகன்மார்கள் வெட்டி தலை குனிகின்ற சூழல்களை இன்றைக்கு நிறைய இடங்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு ஜனாசாவினுடைய தொழுகையை கூட வைக்க தெரியவில்லை என்று சொன்னால், அதற்கான முயற்சியை நான் எடுக்கவில்லை என்று சொன்னால், அவனுக்கு நான் தகப்பனாக தந்தையாக இருந்ததற்கு அர்த்தமே போய்விடும்.
ஜனாசா தொழுகையை சொல்லிக் கொடுக்காத நான் எப்படி ஐந்து வேளை தொழுகையை சொல்லிக் கொடுப்பேன்? எப்படி நான் ரசூலை பற்றி நான் சொல்லிக் கொடுத்திருப்பேன்? எப்படி நான் அல்லாஹ்வை பற்றி என்னுடைய பிள்ளைக்கு அந்த அச்சத்தை பற்றி என்னுடைய பிள்ளையினுடைய உள்ளத்தில் நான் இறங்கி இருப்பேன்? அந்த பயத்தை அல்லாஹ் என்றால் அந்த நடுக்கத்தை எப்படி என்னுடைய பிள்ளைக்கு நான் கொடுத்திருப்பேன்? முழு வாழ்க்கையும் அவருடைய முழு வாழ்க்கைக்கு நான் நன்றாக வாழ வேண்டும், நன்றாக வாழ வேண்டும், நல்ல பிள்ளையை திருமணம் செய்ய வேண்டும் என்று நன்றாக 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 எல்லாத்தையும் கொடுத்த நான் என்னுடைய பிள்ளைக்கு பிள்ளையுடைய கல்வியை கொடுக்க தவறிவிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை நான் எவ்வளவு பெரிய அமானிதத்தின் மோசடியை செய்துவிட்டவனாக அல்லாஹ்வை சந்திக்க நேரிடும். சங்கைக்குரிய பெற்றோர்களை, நாம் நம்முடைய பிள்ளையினுடைய குறிப்பாக இந்த குர்ஆனுடைய கல்வியில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். கவனம் எடுக்க நாம் சிதறினோம் என்று சொன்னால் பாதிக்கப்படுவது நான் அல்ல, என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை. அதை தொட்டும் வரக்கூடிய அத்தனை சந்ததிகளும் பாதிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாபெரும் மாபாதக சூழ்நிலையிலிருந்து ரப்புல் ஆலமீன் எங்களுடைய குடும்பங்கள் அனைத்து விதமான குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பாதுகாப்பானாக. இதற்காக வேண்டி முயற்சி செய்யக்கூடிய, உழைப்பு செய்யக்கூடிய அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக. இந்த மக்தபினுடைய பணிகள், இந்த மக்தப மதரசாக்கள் எந்த தடை வந்தாலும் எவர் தடை செய்தாலும் கியாமத் வரை அது பாட்டுக்கும் நின்று சீராக நடைபெறுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.